மனிதர்களுக்கு ரெண்டு மூளை இருக்குன்னு தெரியுமா? நீங்க ஒருபோதாவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? உங்க வயிறு கூட மூளை மாதிரி யோசிச்சா எப்படி இருக்கும்? கொஞ்சம் பைத்தியமா தோணுதுல்ல? ஆனா விஞ்ஞானிகள் சொல்றாங்க, மனிதர்களுக்கு உண்மையிலேயே ரெண்டாவது மூளை இருக்கு. அது உங்க குடலுக்குள்ளே இருக்குது. கணக்கு பிரச்சனைக்கு பதில் சொல்லி கொடுக்காது. ஆனா இந்த இரண்டாவது மூளை நம்ம வாழ்க்கையிலே அதை விட பெரியதை கட்டுப்படுத்துது. உங்க உணர்ச்சிகள், பசி, மனநிலை, ஸ்ட்ரெஸ் கூட சில முடிவுகளையும். உங்க குடலுக்குள்ளே என்டரிக் நர்வஸ் சிஸ்டம்னு ஒரு ரகசிய நரம்பு வலையமைப்பு இருக்கு. இதுல 500 மில்லியனுக்கு மேல் நரம்பணுக்கள் இருக்கு. ஒரு பூனைக்குள்ள இருக்கும் மூளை அளவுக்கு. இந்த அமைப்பு உணர முடியும், அறிவிக்க முடியும். மேலும் உங்க உண்மையான மூளையிடம் அனுமதி கேட்காமலேயே செயல்படவும் முடியும். அந்த கட் ஃபீலிங்னு வரும் சடன் ஃபீலிங் உங்களுக்கு வந்திருக்கா? பரீட்சைக்கு முன்னாடி வரும் திடீர் பயம், யாருக்கும் மெசேஜ் அனுப்புறதுக்கு முன் வரும் டென்ஷன், அதெல்லாம் உங்க ரெண்டாவது மூளை பேசுறது. இன்னும் ஆச்சரியம் என்ன தெரியுமா? உங்க குடலும் தலையில இருக்கும் மூளையும் வேகஸ் நர்வ் மூலமா ஒரு ரகசிய ஹாட்லைன் மாதிரி நான் ஸ்டாப் பேசிக்கொண்டே இருப்பாங்க. அதிலும் ஒன்று ஷாக் பண்ணும் ஃபேக்ட் என்ன தெரியுமா? 99% மெசேஜ்கள் குடலிலிருந்து மூளைக்குத்தான் போகுது. அதாவது உங்க குடல் தான் உங்க மூளையை கண்ட்ரோல் பண்ணுது, நம்ம நினைச்சதை விட அதிகமாக. இப்போ இன்னொரு ட்விஸ்ட், உங்க குடலுக்குள்ள இருக்கும் அந்த சிறிய பாக்டீரியா கூட உங்க மனநிலை, தூக்கம், விருப்பங்கள், கிரேவிங், கான்ஃபிடன்ஸ் எல்லாத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். சில விஞ்ஞானிகள் கூட இப்போ சொல்றாங்க, சில மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் கூட வயிறில் ஆரம்பிக்கலாம். அதனால் அடுத்த தடவை உங்களுக்கு பட்டர்ஃப்ளைஸ் வரும்போது அல்லது ஒரு கட் இன்ஸ்டிங்க்ட் ரொம்ப சரியாக ஃபீல் ஆகும்போது நினச்சிக்கோங்க, அது சாதாரண ஃபீலிங் இல்லை. உங்கள் இரண்டாவது மூளை உங்களுக்கு பொய்யில்லாத உண்மையை சொல்லுதுன்னு அர்த்தம். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இப்படிப்பட்ட அருமையான வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.